திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய எட்டாவது வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் வாழ்க்கையில மிகவும் சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்துத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கப் போகிறார். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மிகப்பெரிய அற்புதமான காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிக்க போகிறார். உங்களுடைய மனக்கவலைகளை அறிந்திருக்கிற கர்த்தர், உங்களுடைய கலக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன், உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களை அறிகிற தகப்பன் உங்களை அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல. உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தகப்பனா இருக்கிறார். அவர் உங்களுக்காக ஒரு காரியத்தை செய்ய இறங்கும் பொழுது அதை தீவிரமாய் செய்து முடிப்பார். ஆச்சரியமாய் அதை செய்து முடிப்பார். நாம் எதிர்பார்த்திராத அளவிற்கு மிகப்பெரிய அற்புதமாய் உங்களுக்கு செய்து முடித்து உங்களுடைய கலக்கங்களையும் உங்களுடைய சோர்வுகளையும் நீக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஆண்டவர் தரப்போகிறார். உங்க வாழ்க்கையிலே எது எது நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, ஏன் இந்த காரியம் எனக்கு நடக்கவில்லை என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்களோ, அதிலே கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியமான, எதிர்பாராத, நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய இருதயம் அதிசயப்படும்படியாக அற்புதமான காரியத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய கண்கள் பார்க்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கப் போகிறார். எதை நினைத்தும் சோர்ந்து போகாதே, எதை நினைத்தும் கலங்காதே. கர்த்தர் இருக்கும் பொழுது உங்களை கைவிடுகிற தெய்வம் அல்ல. உங்களை அரவணைக்கிறவர், உங்களை தேற்றுகிறவர், உங்களை ஆற்றுகிற தகப்பன். உங்களுடைய வாழ்க்கையிலே முடியாத காரியங்களை உங்களுக்கு ஆண்டவர் நடத்தி வைக்கிற பரிசுத்த ஆவியானவர். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டுடைய சமூகத்துல சந்தோஷமா இருங்க, துக்கத்தை அகற்றி போடுங்க. ஆண்டவர் எனக்காக செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட அவருடைய பாதத்துல அமர்ந்திருங்க. நிச்சயமாய் நீங்கள் ஆச்சரியத்தை பார்ப்பீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் மனம் நொந்து போய் இருக்கிறாங்கப்பா, மனம் கலங்கி போய் இருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு ஆண்டவரே. அவருடைய கலக்கங்களை மாற்றி அவங்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.